வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அம்மா சமையலில் ஒரு சுவையான வெஜிடபிள் போண்டா எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப்பு மைதா மாவு, 1 கப் அரிசி மாவு, 1 ஸ்பூன் கோதுமை, தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான காய்கறிகள் எடுத்துக்கலாம். இதில் நம்ம என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, கோஸு, கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் கார மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதெல்லாம் நம்ம எடுத்து ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதில் சுடு தண்ணி கொஞ்சம் வெத வெதன்னு இதில் போட்டு நம்ம இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ அதை நம்ம சுடு தண்ணி ஊற்றி அதை நம்ம மிக்ஸ் பண்ணலாம்.
அனைத்து தீர்மானங்களையும் பொதுக்குழு உறுப்பினர்கள் நிராகரித்ததாக அறிவித்தார். தொடர்ந்து சென்னை கூடசாலையில் பொதுக்குழு மீண்டும் கூடி ஒற்றை தலைமை தீர்மானம் கொண்டு வரப்பட்ட பிறகே மற்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என்று அறிவித்தார்.
ஸோ இது மாதிரி நீங்கள் ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க, சின்ன பசங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் நிறைய காய்கறி இருக்குது. நம்ம பொரியலாக செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி நம்ம எல்லா காய்கறியும் இது மாதிரி இதில் நறுக்கி போட்டு, இதில் நம்ம என்னென்ன காய்கறி எடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, கேரட், கோஸு, வெங்காயம் எடுத்துருக்கோம். தேவைன்னா பீன்ஸு, இது மாதிரி தேவையான காய்கறியும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி, ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் மீடியமாக இது மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு 5 அல்லது 10 நிமிஷம் இது நல்லா ஊறட்டும்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அப்படியே கூட போடலாம். ஒரு 5 நிமிஷம் ஊறிச்சிங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி விட்டுரும், அதனால் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதில் எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதான். வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம அடுப்பு பற்ற வச்சு வானலில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்க இந்த போண்டா மாவை நம்ம போட வேண்டியதான்.
தொடர்ந்து எடப்பாடி கே. பழனிசாமி ஆட்சிக்குழுவின் ஆதரவாளர்கள் அவருக்கு வீர வாழ்த்து புகைக்குழுக்களோடு வாழ்த்து தெரிவித்தனர். இந்த 71 நிமிடங்களை அதிமுக அதிமுகவின் 50 ஆண்டு கால வரலாற்றை அனைத்து தீர்மானங்களும் நிராகரிக்கப்பட்டு
ஸோ நல்லா நம்ம வானலில் அந்த நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் நல்லா வேகட்டுன்னு கொஞ்சம் திருப்பி போட்டால் நம்மளுக்கு சுவையான vegetable bonda ready. So evening டைமில் இது நல்ல ஸ்நாக்ஸு. இதை கூட பார்த்தீங்கன்னா நம்ம சாக்ஸ் சேர்த்து சாப்பிட்லாம், இல்லை கார சட்னி இல்லை தேங்காய் சட்னியோட சேர்த்து சாப்பிட்லாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். ஏன்னா இதில் நிறைய காய்கறி நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் இதோட சுவையை கொஞ்சம் மணமாக இருக்கும். ஏன்னா காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாவும் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கோம். கூடவே நம்ம காய்கறி ஆட் பண்ணதுனால சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அப்படியே வேணுனாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக சாஸ் இல்லைன்னா எதனா அந்த தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி சேர்த்து சாப்பிடலாம். ஸோ இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. ஒரு பக்கம் நம்ம இதை அப்படியே திருப்பி போடலாம். ஸோ திருப்பி போட்டு போட்டு கொஞ்சம் வேகட்டுன்னு நம்ம எடுத்தால் நம்மளுக்கு வெஜிடபிள் போண்டா ரெடி. ஸோ இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
சிதம்பரம் நடராஜர் கோயில் கனக சபையில் தேவாரம் நிர்வாக சாப்பாடு விவகாரத்தை எதிர்ப்பதாக தீட்சிதர்கள் தெரிவித்துள்ளனர். கோயில் கனக சபை கோயில்
ஸோ சுவையான வெஜிடபிள் போண்டா இப்போ ரெடி. அது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அது புட்டு பார்த்தாலே நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள்.
தீட்சிதர்களிடம் தமிழக அரசு கருத்து கேட்டு
ஸோ ஆவி பறக்குது. நீங்களும் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
துணையோடு கனக சபை மீது பக்தர்கள் ஏறியது உச்சநீதிமன்றம்.
ஸோ உள்ளே பாருங்கள், அந்த காய்கறி எல்லாமே நல்லா அந்த மாவில் மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிவசேனா, காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. ஆனால் சட்டப்பேரவையில் தனிப்பெரும் கட்சியாக உள்ள பாஜக ஆட்சியை கைப்பற்ற தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. இந்நிலையில் முதலமைச்சர் திரு உத்தவ் தாக்கரேக்கு எதிராக அமைச்சர் ஏகநாத் ஷிண்டே அதிருப்தி எம்எல்ஏக்களுடன் பாஜக குஜராத் மாநில.